இயேசுவே அந்த சீடர்கள் இருக்கேக்கி நம்ப இல்லை. என்ன நீர் எங்கே போறீர், போகிற வழி தெரியுமாட்ட தெரியாது, நீர் சாக போறீரோ இல்லை, எங்களுக்கு உரிமை தாரமெண்டெல்லாம் சொன்னவர் செத்த அப்புறம் இவ்வளோ வீரமாக பரப்பினவே. என்ன இது வந்து கண்ணால் கண்ட கடவுள் இயேசு. மீண்டும் எங்களையும் என்னையும் பார்க்குறவர். அவர் சொல்கிறார், தான் உயிர்ப்பெண் மூன்றாம் நாள் என்னை கொல்லுவாங்களோட இப்படி தெரியும் அவருக்கு. மூன்றாம் நாள் உயிர்ப்பென்னு சொன்னவர். அதனால அந்த உயிர்த்த பிறகுதான் வீராப்பா எல்லாரும் இயேசுவை அதை எல்லாம் இயேசுவை அறிஞ்சிருக்கணும், இப்படி ஒரு நல்லவரை என்று சொல்லி சொல்ல சீமோன் சொல்கிறான்னு சொக்கக்கூடாது போ சாத்தானே என்று அவரை பேசுகிறார். அது மாதிரி யாக்கோப்புல இன்றைக்கு சொல்லுவது, நம்பிக்கையோ நற்செயலோ வேணுமெண்டு. உங்களுக்கு இந்த நற்செயல் செய்யாத நம்பிக்கை உயிரற்றதுன்னு சொல்கிறார். நாங்கள் உயிருள்ள நம்பிக்கையை வாழ்ந்து காட்டுவோம். என்ன நம்பிக்கை உள்ள நற்செயல் தான் உயிர் உள்ளது. நாங்கள் உயிருள்ள இயேசுவை நாங்களும் அறிஞ்சு கொள்வோம். நன்றி.